ஹலோ கைஸ், இன்றைக்கி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்டர்ஸ் வந்து வந்திருந்தது. அது எல்லாமே வந்து நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிளான்ஸ் என்னென்ன ப்ராடக்ட் அண்டு எப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இன்னையோட ஒர்க் வந்து எனக்கு இப்படி போயிட்டுருக்குது. இது வந்து ஒரு கஸ்டமருக்கு அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது கூட இதையும் சேர்த்துக்கலான்ட்டு. என்னெல்லாம்னா 10 டைப் ஆஃப் நம்மக்கிட்ட இருக்க எல்லா சோப்ஸ்லேயும் ஒரு ஒரு பீஸ் கேட்டிருக்கிறாங்க. என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, மில்க் அண்ட் சாஃப்ரான் சோப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு முல்தானி மட்டி சோப்பு, இது வந்து பேபி சோப்பு, அதுக்கப்புறம் வந்து charcoal soap, grape soap, papaya soap and கஸ்தூரி மஞ்சள் soap, neem soap, honey coffee soap, அதுக்கப்புறம் ரெட் சாண்டில் சோப்பு. இது எல்லாமே பை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எல்லாமே வந்து 100 கிராம். அது வந்து அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியல் பாம்ஸ் வந்து ஒரு 50 பீஸ் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நான் அவங்களுக்கு லிப் ஆயில் வந்துட்டு சாம்பிளுக்காக சென்ட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கின் க்ளோ ஃபேஸ் ஜெல்லு, சரிங்களா? ஸோ நம்ம இந்த பீட்ரூட், அதுக்கப்புறம் aloe vera and potato, tomato போட்டு ப்ரிப்பேர் பண்ண அந்த ஜெல்லு ஒரு 3 பீஸ் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து லிப் பாமில் வந்து ஹார்ட் லிப் பாம் வந்து 2ம், சாஃப்ட் லிப் பாம் வந்து 3ம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக இவங்க வந்து இவ்வளோ பே பண்ணி வாங்கியிருக்காங்க. அண்ட் இது வந்து நம்மளோட ஃப்ரெண்டுக்கு தான் நலங்கு மாவு சோப்பு வந்து 5 பீஸ் கேட்டிருக்கிறாங்க. இதுவும் நம்மளோட ரிலேட்டிவ்க்கு தான். இவங்க வந்து நலங்கு மாவு, skin glow gel, lip balm order place பண்ணியிருக்கிறாங்க. இது another one customer facial balms and வந்து skin care oil. Skin care ஆயிலில் வந்து நான் சொல்லிக்கிறேன், நம்மளோட skin sorry face cream. So இது வந்து பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆயில் தனியாக அண்டு அந்த ப்ராப்பர்ட்டிஸ் தனியாக இருக்கும். எப்படின்னா நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே ஷேக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சார்கோல் சோப் வந்து 2, ஸ்கின் க்ளோ ஜெல்லு 1, அப்புறம் all in one skin care oil, அதுக்கப்புறம் சார்கோல் ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் நம்மளோட ஆல் இன் ஒன் டோனர், இவ்வளவும் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் பேக்கிங் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து டோனர் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்துட்டு நலங்கு மாவுக்கு எல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ டுடே ஒர்க் எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்குது.
அண்ட் அதை எல்லாமே வந்து அப்படியே பேக் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கும் என்னோடய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயோ இல்லைனா என்னோடய யூடியூப் அபவுட்டில் வந்துட்டு என்னோடய நம்பர் ஆர் வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக டச் பண்ணி எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண வேண்டாம், என்கிட்ட பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கலாம். ஸோ என்னோடய product price list and product லிஸ்ட்லாம் கேட்குறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் லிங்கை நீங்கள் டச் பண்ணி என்னோடய ப்ரொஃபைலை செக் பண்ணால் போதும். வாட்ஸ்அப் ப்ரொஃபைலை செக் பண்ணிங்கன்னா என்னோடய கேட்லாக் ஷோ ஆகும். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்லாம் நீட் இருக்கோ அதை அப்படியே வந்து கார்ட்டில் ஆட் பண்ணி எனக்கு ப்ளேஸ் பண்ணிடலாம் ஆர்டரை. நான் உங்களுக்கு வித்தின் 3 டேஸில் வந்து உங்களுக்கு அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்மக்கிட்ட ஹேண்ட்மேட் சோப்ஸு எல்லா ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. Face wash, henna body lotion, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேஷியல் பாம்ஸு, ஷாம்பு, ஆயில், அந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லா ப்ராடக்ட்டுமே வந்துட்டு ஹோல்சேலுக்குமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஹோல்சேலுக்கு உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் 20 பீஸாவது வாங்கியிருக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபரில் போயிட்டுருக்குது.
ஹோல்சேலுக்கு பை பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்துட்டு 10 பீஸ், எல்லா ப்ராடக்ட்லையுமே 10 பீஸ் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே வந்துட்டு 10% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன். அண்ட் then இது வந்து சொல்லணும்னு இருந்தேன். நிறைய பேர் வந்து ஹோல்சேல் மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட நலங்கு மாவு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். ஃபஸ்ட்டு வந்து 100 கிராம், 250 கிராம் பை பண்ணிகிட்டு இருந்தவங்கலாம் இப்போ half KG, 1 KG, 5 KG வரைக்கும் ரீசெல்லிங்காக வந்து 5 கேஜி கிட்ட கேட்குறாங்க. எப்படின்னா 100 கிராம் பேக்கெட்டில் போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி 5 கேஜி கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த நலங்கு மாவு ப்ராசஸிங். இது வந்து ஒரு 5 டேஸ் ப்ராசஸிங். என்னென்னா ஃபஸ்ட்டு டே வந்து ஹேர்ப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பீட்ரூட், பொட்டேட்டோ, டொமேட்டோ, கேரட் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் துருவி காய வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த ஹேர்ப்ஸ் கூடயே சில பயறு வகைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு கடலைப்பருப்பு இந்த மாதிரி விஷயங்கள் சேர்ப்போம். அதையுமே மெஷர்மெண்ட் பண்ணி அதையும் காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சில இன்க்ரீடியன்ட் வந்து பவுடராக வந்து சேர்ப்போம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்லா பவுடர், ரீட்டா பவுடர், அதுக்கப்புறம் ரெட் சாண்டில், இந்த மாதிரி நிறைய ஒரு 10 இன்க்ரீடியன்ட் கிட்ட பவுடராக சேர்ப்போம். மொத்தம் நம்மளோட நலங்கு மாவுல வந்துட்டு எவ்வளோ இன்க்ரீடியன்னா 30லேருந்து 35 இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துருப்போம். ஸோ இந்த நம்மளோட நலங்கு மாவு வந்து போத் மென் அண்ட் விமனுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட 100 கிராம் கிட்ட வாங்குறவங்க 500 கிராம் வாங்குகிற நிலம வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட நலங்கு மாவு வந்து ரொம்ப சூப்பர்பானது. அண்ட் வந்து நான் இது வந்து குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து கலர் கம்மியாக இருக்கிறாங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணவங்களும் குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பாத் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்குக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட நலங்கு மாவு சோப்புமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் எங்களோட ப்ராடக்ட் வந்து நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much.